Kovai Crosscut சாலையில் போத்தீஸ் கடை முன்பு காஃபி ரெடி நிறுவனம் தனது புது கிளையை துவங்கி இருப்பது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்தியா முழுவதும் 100 விற்பனை நிலையங்களை கொண்டுள்ள காஃபி ரெடி நிறுவனம் கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் உள்ள போத்தீஸ் நிறுவனத்துடன் கைகோர்த்து புது கிளையை துவங்கியுள்ளது. இதனை காஃபி ரெடி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ் கீர்த்தி, போத்தீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் அசோக் மற்றும் துணைத் தலைவர் சக்தி நாராயணன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ராஜேஷ் கீர்த்தி, நறுமணத்துடன் புத்துணர்ச்சியை வழங்கும் காஃபியை விரும்பாத மக்களே இல்லை என்ற நிலை தமிழகத்தில் அதிக அளவில் உள்ளது. அவ்வாறான காஃபி பிரியர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக மக்கள் அதிக அளவில் வரும் பகுதிகளில் காஃபி ரெடி நிறுவனம் காஃபி ரெடி ஆன்வில்ஸ் எனும் கார்ட் மாடலர் திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றது. இந்தியா முழுவதும் 100 கிளைகளை கொண்டுள்ள இந்நிறுவனம் மத்திய அரசுடன் ஒப்பந்தம் செய்து இந்தியா முழுவதும் 5000 கிளைகளை துவங்கவுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கித் தர உள்ளதாக கூறினார். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு சுவை மற்றும் நறுமணத்துடன் கிடைக்கும் இந்த வகை காஃபிகளை தரமானதாக வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதால் இந்தியாவில் நம்பர் 1 ஃபில்டர் காஃபி என்ற பெருமையை பெற்றுள்ளது என்றார். மேலும் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள இக்கிளையில் ஃபில்டர் காஃபியின் அளவு மற்றும் தரத்தின் அடிப்படையில் வழங்கும் இயந்திரத்தின் மதிப்பு மட்டும் சுமார் 2 லட்சம் என்று கூறிய அவர், இந்த இயந்திரம் காஃபியின் ஃபில்டர் மற்றும் பாலின் அளவை சரிசமமாக வழங்குவதால் எத்தனை கோப்பைகள் சுவைத்தாலும் மீண்டும் மீண்டும் அதன் சுவை மணம் மாறாமல் வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் போத்தீஸ் நிறுவனத்தின் பொது மேலாளர் ராஜசேகரன், காஃபி ரெடி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ராம்குமார் மற்றும் விரிவாக்க இயக்குநர் மோகனசுந்தரம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.